வெலிக்கடை சிறையில் உள்ள tamil கைதிகளை சந்திப்பதற்காக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஶ்ரீஸ்கந்தராஜா இன்று அங்கு விஜயம் செய்திருந்தார்.
தாம் உண்ணாவிரதம் இருந்ததன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட விசேட நீதிமன்றத்தால் எதுவிதமான பிரயோசனமும் இல்லை என்ற ஒரு ஆதங்கத்தை எனக்கு வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த விசேட நீதிமன்றத்தின் மூலமாக எவருமே விசேடமாக விடுவிக்கப்படாமை மிகவும் ஒரு பெரும் மனக்குறையாக இருக்கின்றது. பிணையில் விடுவிக்க வேண்டும் இந்த அரசு, இல்லையேல் புனர்வாழ்வு தாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒழுங்கு செய்ய வேண்டும். அதுவும் இல்லையேல் தங்களுக்குடைய விசாரணை காலம் எது, எப்பொழுது தாங்கள் விசாரிக்கப்பட்டு விடுவிக்கப்படுவோம் என்பதையாவது தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு சில கருத்துக்களை என்னிடம் முன்வைத்தார்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய முன்னெடுப்புகளை தாம் குழப்புவதற்கு விரும்பவில்லை. தம்மை விடுதலை செய்வதற்கும் இந்த கூட்டமைப்பு முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எனக்கு முன்வைத்திருந்தார்கள்.
உத்தேச பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினரிடம் இதன்போது வினவப்பட்டது.
என்னை பொறுத்தவரையிலே இந்த அபிவிருத்தி மையமானது மாங்குளத்தில் அமைவது பொருத்தமானது ஒன்றாக அமையும். ஏனென்றால் இந்த யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட பகுதி வன்னி பகுதி. இன்று வவுனியா அபிவிருத்தி அடைந்தது அந்த வன்னி யுத்தத்தால் தான். ஆகவே இன்று அந்த காடாக மாங்குளம் இருக்கின்றது என்பதற்காக அங்கு அபிவிருத்திகளை நோக்கி நகர்த்தாமல் இருந்தால் தொடர்ந்து அது காடாகவே இருக்கும். எனவே இந்த மையத்தை மாங்குளத்தில் அமைக்கின்ற நடவடிக்கை எடுக்கப்படுமானால் அதை நான் மிகவும் வரவேற்பேன்.